வணக்கம். TAMIL K S R சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் என்று சொல்லக்கூடிய இந்த சிற்றிலக்கிய வகைகள் பார்த்துட்ருக்கோம். அதில் அம்புலி பருவம். அம்புலி பருவத்தில் இன்று பார்க்கக்கூடியது மூன்றாவது செய்யுள். மூன்றாவது செய்யுளை பார்ப்போம். அதற்குரிய தெளிவுரைகள், இதற்குரிய படங்கள் எல்லாமே உங்களுக்கு இணைத்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியை பாருங்கள், அதற்குரிய படங்களையும் பார்த்து முருகன் அருள் பெறுங்கள். இன்றைய மூன்றாவது செய்யுள். முதிரும் இசை வரிவண்டு அலம்புக கமலாய, கமலம்னா தாமரை மலர், முகிழ்விக்கும் இரு நாள் இதழ்களுக்குள், தாமரை மலரினுடைய இதழ்கள், முக்கோண நடுவில் ஒரு வட்டச் சுழிக்குள் மலர்முக மண்டலத்து வெயிலால் எதிமிரும் இருள் அந்தகாரப் படலை தள்ளி வந்து எழும் இரவி மண்டலத்தில் இன்புற்று நீ வந்து ஒளிக்கும் இடம். அந்த வான் இரவின சூரியன், இரவி மண்டலமும் உடுகண், உடுகன்னா நட்சத்திரம், உதிரும் அடு செருவில் இவன் வேலேறுபட்டவர் உகந்த பெருவெளியாகையால் ஒள்ளமுது உகந்த பதினாறு கலை கொள்ளும் உன் உடலினும் குறைபடாதோ. அதிரும் மகராழி சூழ் செந்தில் வடிவேலனுடன் அம்புலி ஆடவாவே. அரவன், அரவன்னா பாம்பு, முடி நெளி நெளிய மயில் முதுகில் வரும் குமரனுடன் அம்புலி ஆடவாவே. அம்புலினா விளையாடவான்னு அர்த்தம். அம்புலிங்கிறது இந்த இடத்துல சந்திரன். தெளிவுரை: இசையோடு கூடிய வரிகளோடு விளங்கிய வண்டினங்கள் ரீங்காரம் செய்கின்ற தாமரை மலர்கள் நிறைந்த தடாகங்களில் தோன்றும். தடாகம்னா குளங்கள். எட்டு இதழ்களுக்குள் முக்கோண வடிவின் நடுவில் தோன்றிய வட்டச்சுழிக்குள் மலர்கின்ற முக மண்டலத்து ஒளியால் எதிரிடும் அந்தகாரமாகிய பேரிருளை தட்டி கதவை தள்ளி வந்து எழுகின்றது சூரியனாகும். அதாவது இருளை நீக்கி வெளிச்சத்தை தரக்கூடியது சூரியன். நட்சத்திரங்கள் ஒளி வீசும் வானில் அந்நட்சத்திரங்கள் மறையுமாறு தோன்றும் சூரியன் இப்போது இல்லை. போர்க்களத்தில் இவன் வேல்பட்டு துன்புற்றவர்கள் விரும்பும் பெருவெளி ஆகையால். இவன்கிறது சொல்கிறது முருகனை பற்றி சொல்லக்கூடிய செய்தி. ஒவ்வொன்றும் இவன்கிறது முருகப்பெருமானை குறிக்கக்கூடிய செய்தி.
நின் ஒளியாகிய அமுதமுகந்த பதினாறு கலைகளை கொள்ளுதற்கு முன் நின் உடலில் குறை ஏற்படாதோ? அதிர்கின்ற மீன்கள் நிறைந்த கடல் சார்ந்த திருச்செந்தூரில் எழுந்து எழுந்தருளிருக்கும் செந்தில் வடிவேலனுடன் சந்திரனே நீ விளையாட வருவாயே. நாகங்களின் முடி நெளியும்படியாக மயிலின் முதுகின் மேல் ஆரோகணித்து வரும் குமர வடிவேலனுடன் சந்திரனே நீ விளையாட வாராய் வருவாய் என்று சொல்லி சந்திரனை தாயார் அழைப்பதாக அமைந்திருக்கின்ற பகுதி. இதற்குரிய சிறப்புரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்குரிய படங்களையும் பாருங்கள்.